வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருந்து நான் வெளியே போகணும் அப்படின்ற மாதிரி Sandra Prajean கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க. எதுக்காக அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இண்டிவிஜுவலாக ஒவ்வொருத்தரையும் கன்ஃபெஷன் கூப்பிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வீடியோ வந்து போட்டு காமிக்கிறாங்க. ஸோ அதில் அவங்களோட மைனஸை நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொல்லி நீங்கள் ஆட்டத்தை இனிமேல் சூப்பராக நல்லா யோசித்து விளையாடியே ஆகணும் அப்படின்ற மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் இன்புட்ஸ் வந்து கொடுக்கப்பட்டது அவங்க விளையாடுற கேமை பொறுத்து. ஸோ Sandraக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா பசங்க இங்கே நல்லா இருக்காங்க, பட் நீங்கள் விளையாடுறது நல்லா இல்லை அப்படின்ற மாதிரி கான்வர்சேஷன் வந்து ஆரம்பிக்குது. ஸோ அதை கேட்டதுக்கப்புறம் Sandra வந்து அழுறாங்க, என் பாப்பாவை நான் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எஸ், நீங்கள் கேட்டீங்க, I agree, நான் I will என்ன சொல்கிறது ரிமெம்பர் the promise அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறாரு. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஃபோட்டோ தானே கேட்டீங்க, காமிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க வந்து லைக் பசங்களுக்கு நம்ம பண்ணுற விஷயங்கள் வந்து ஏதாவது அஃபெக்ட் ஆகுமோ அப்படின்ற ஒரு டவுட் வந்துருச்சு வெளியே வர்றப்பயே. ஸோ Prajeanட்ட கூப்பிட்டு நான் இப்போ பேசுகிறாங்க, நான் இந்த வீட்டை விட்டு கண்டிப்பாக வெளியே போயே ஆகணும் அப்படின்ற மாதிரி. நம்ம விளையாடுற விளையாட்டு எப்படி ப்ரொஜெக்ட் ஆகுது அப்படின்றது தெரியல. இவங்க பேசும்போது வெளியே வந்து நம்ம பசங்களை அஃபெக்ட் பண்ணுமோ அந்த விஷயம் வெளியே எப்படி ப்ரொஜெக்டாக இருக்குன்னு தெரியல. அந்த விஷயம் எனக்கு வந்து சரியாக படலை, வெளியே வேறு மாதிரி ப்ரொஜெக்ட் ஆகுது, அது நம்ம பசங்களை வந்து அஃபெக்ட் பண்ணுமோ அப்படின்ற மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன். கண்டிப்பாக நான் வெளியே போகணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே Prajean வந்து லைக் அவங்கள ஆறுதல் படுத்துகிறாங்க, இல்லை நீ அப்படி பேசாத, நம்ம அந்தளவுக்கு ஒன்றுமே பண்ணல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை நம்ம அப்படி பண்ணல அப்படின்னாலும் வெளியே எப்படி ப்ரொஜெக்ட் ஆகுதுன்னு எனக்கு தெரியலையே, எனக்கு என் பசங்களை பார்க்கணும் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து அந்த அம்மா ஜோனுக்கு வந்து போயிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். எஸ், ஸோ ஃபோட்டோ காமிச்சதுக்கப்புறம் மேபி அவங்க கொஞ்சம் கூல் டவுன் ஆகலாம். மேபி அந்த ஒரு விஷயத்துக்காக இதை பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல. பட் அவங்களுக்கு வந்து ஒரு பயம் வந்துருச்சு அப்படின்னே சொல்லலாம் பசங்களை நினச்சி. ஸோ ஒரு விஷயம் வந்து நம்ம இங்கே பண்ணுறோம் அப்படின்றப்ப அது எந்த அளவுக்கு வெளியே இம்பேக்ட்ஃபுல்லாக வந்து நல்லபடியாக ரீச் ஆனால் பரவாயில்ல, பட் வேறு மாதிரி ரீச் ஆச்சு அப்படின்னா நம்மளையும் பாதிக்கும், நம்ம குடும்பத்தையும் பாதிக்கும், பசங்களை பாதிக்கும் அப்படின்றத வந்து சொல்லி அவங்க வந்து அழுறாங்க. பட் Prajean வந்து சமாளிக்க ட்ரை பண்ணுறாரு. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.